வணக்கம். நம்ம தொரப்புக்குச்சியில் இன்னைக்கு தருமபுரியில் இருக்கிற கோட்டை கோயிலை பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த கோட்டை கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோயில் வந்து எட்டாம் நூற்றாண்டுலேயே கட்டிட்டாங்களாமாங்க. இது வந்து கோட்டை கோயில் அப்படின்னா ஈஸ்வரன் கோயிலுங்க இது. இந்த ஈஸ்வரன் கோயில்ல காமாட்சி அந்த அம்மன் கோ அம்மன் சிலை இருக்கும் இல்லைங்க நம்ம ஊர் சைடுல, அதே மாதிரி அம்மன் கோயிலும் இருக்குதுங்க.
எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு இங்க பாருங்க, இந்த காமாட்சி அம்மன் கோயில்ல கீழே ராமாயண கதையவே வரைஞ்சிருக்காங்களாம்மா.
காமாட்சி அம்மன் இருக்கிறாங்க.
இது கீழே தான் ஆரம்பமா.
இதுக்கு இங்கிருந்து ஆரம்பிக்குதுங்களா?
மூணு பேருக்கும் பூஜை செய்கிறது, அவங்க ஒரு மூணு பேருக்கும் பால் ஹோமம் பண்ணி கொடுக்கறது, மூணு பேரும் பிரகடனம் திறக்கிறது திறக்கிறது சுருக்கமாக இது கீழே தான்.
சூப்பர்.
இதெல்லாம் இது பாதி வரலாம் மூடிட்டு இருக்குது. ஆமாம் ஆமாம்
ராமாயண கதை இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதா?
எங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயில் இப்படித்தான் புத்தெல்லாம் பறிச்சுங்க.
ஆமாம் ஆமாங்க
இப்போது இவ்வளோ இது எடுத்துட்டாங்க.
ஆமாங்க ஆமாம்.
கோயில் சிவனுடைய சன்னதியினுடைய இது முன்பாக இவ்வளோ இருக்குது. அம்மனுக்கு கீழே இருக்குது. அதெல்லாம் இப்போ எடுத்துட்டாங்க.
ஆமாம்,
காலசாமி போட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி.
இது பூரா ரொம்ப டேமேஜ் இருந்தது.
ஹலோ,
இதுக்கு மேலெல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த பக்கம் போக முடியல.
முப்பத்தெட்டு சொன்னாங்க எனக்கு.
ராமாயணத்தோட கதையவே இதை அப்படியே இந்த சிற்பத்திலேயே செதுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படியே சுருக்கமாக அங்கே கதையை சொல்லியிருக்காங்களாமா பாருங்க. இதுலேயே வந்திருக்குது, இதுலேயே செதுக்கிட்டாங்க. இந்த கோயிலோட சிறப்புகளில் ஒன்று
அப்புறம் என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த காமாட்சி அம்மன் கோயிலை பதினஞ்சு யானை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி கோயில் அமைச்சிருக்கிறாங்க.
அப்படியே போகுது. காடு வெட்டி சித்தர்னு சொல்கிறாங்க. அவர் சித்தரோட ஜீவசமாதியாக இருக்கலாம். செவி வெளி செய்தி.
இதெல்லாம் டான்ஸிங் கண்ணன் இருக்கும் சிலதெல்லாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணன், ஆளிலை கண்ணன் மாதிரி வரும்.
ஓ
இது பிக்ஷாடனர் வரும்.
ம்
இங்கே நரசிம்மர் அங்கே இருக்கும். அந்த மூலையில் நரசிம்மர் இருக்கும். அங்கே பாருங்க, வடக்க பார்த்து வடக்கு அப்படி திரும்பி தெரியும் தெரியும் அவங்களுக்கு.
அப்படி
ஆமாம், அங்கே போகணும்.
அது அது இங்கேங்களா?
இது நரசிம்மர், யோக நரசிம்மர்.
யோக நரசிம்மரா? அருமையாக இருக்குதுங்க. கல்லுலேயே அப்படியே சிற்பம் அப்படியே சூப்பர்.
இந்த கோட்டை கோயிலோட அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னா தொங்கும் தூண். இந்த கோயில் கருவறைக்குள்ளேங்க, சிவனோட கருவறைக்குள்ள நாலு தூண் இருக்குதுங்க இந்த மண்டபத்துக்குள்ள. அதுல ஒரு தூண் வந்து கீழே லேண்ட் ஆகாம தொங்கிட்டு இருக்குது. இதே தொங்கும் தூண்கிறாங்க. இது எட்டாவது அதிசயம்னே சொல்லலாம் பாருங்க. நம்மளுக்கு பேப்பரை அந்த தூணுக்கு அடியில் விட்டு செக் பண்ணி காட்டுறாங்க பாருங்க. இந்த தொங்கும் தூண் இந்த கோயிலோட சிறப்பு.
ஆச்சரியமா இருக்குது இல்லைங்க, எப்படி அப்படி கட்டியிருக்கிறாங்க, என்ன சொல்றது போங்க. சூப்பர். வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால எல்லாம் தூசியும் துப்புமா கிடந்ததுங்க. வைப்ரேஷன் சூப்பரா இருந்ததுங்க.
ஸ்டார்டிங் அந்த அந்த கார்னரில் ஆரம்பிச்சிருக்காங்கம்மா.
சரி சரி சரிங்க.
இது அது ஏதோ தொடர்ச்சி. இது பூரா கங்கைக்கு போகிறது, கருங்கல் போடுறது, லங்கினி எங்கே நீங்கள் தடுக்கிறது, அந்த மாதிரிலாம்.
ஓ, அப்படியே.
ஆமாம், இப்படி ஆன்டி கிளாக் வைஸா.
இது பின்னாடி கட்டுனதா இருக்குமோ?
ஓ,
ஐயா ஆமாம்.
கும்பாபிஷேகம் எப்போன்னு தெரியலீங்க. என்ன கோயில் வேலையாயிட்டு இருக்குதுங்க. ஒரு பூசை பண்றவர் வந்து எங்களுக்கு எல்லாம் சுத்தி காட்டி அதை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க.
காமாட்சி அம்மனுங்களா கோயிலுங்களா அது?
இப்படி அம்மா காமாட்சி இது அங்கே பார்த்தீங்கல்ல பிரம்ம, அதுதான்மா உள்ளதான் மூலவர் இருக்கு.
காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் தானுங்க. ஆமாங்க ஆமாங்க. ஓ, அதான் பழங்கோயிலுங்க இது.
அந்த பக்கம் பூரா டான்ஸிங். இது இதோட பட்டாபிஷேகம் இது இது இதோட முடிஞ்சிருது.
ஓ சரிங்க.
இது பூரா டான்ஸிங் மட்டும் தான் வச்சுருப்பாங்க.
சரி சூப்பர். அதெல்லாம் கல் மண் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த பக்கம் கல் மண் கொட்டி வச்சிருக்கனால அந்த பக்கம் போக முடியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே இருக்கு பேப்பர்.
ம்.
விசேஷம் அந்த கோயில்.
ஆமாம்மா, இங்கே பாருங்க, டச்சே
ஹேங்கிங் பில்லர் இது விசேஷங்களா அந்த கோயிலுக்கு?
அப்படியே தொங்குதுமா அது மட்டும் தனியாக
கிடையாது.
ஓஹோ!
சரி சூப்பர்.
கீழே.
சரி, சரி, சரி.
எப்படி டச்சே கிடையாது.
ஃபுல்லாகவே நீங்கள் துணி விட்டோம்னா அப்படியே போயிடுது அந்த
அப்படிங்களா?
ஹொய்சாளர்கள் சொல்லிட்டு கர்நாடகாவில் ஏழு கோயில் கட்டுறாங்க.
ம்.
அவங்க இங்கே இதெல்லாம் கர்நாடக பகுதி தான் இருந்திருக்குது.
ம்.
இந்த கோயில் இங்கே இருக்குது.
ஓ!
அவங்க கட்டின கலையில் பூராமே இந்த மாதிரி தான் வச்சு கட்டிருக்காங்க.
அப்படிங்களா? அது என்ன காந்த இதுரா என்னன்னு தெரியல.
ஒவ்வொரு ராஜா
அப்படி அது எப்படி நிற்கிது? உள்ள தெரியுது.
தொங்கும் தூண். ம்,
கூகுளில் அப்படியே வருமா. அது அடுத்தது இது ஒரு சிறப்புங்க.
ஹேங்கிங் பில்லர்.
திருவண்ணாமலையில் அஷ்டலிங்கமாக இருக்குது.
ம்.
இங்கே அத்தனை உருவத்தில் இருக்காங்க, அப்பவே செஞ்சுருக்காங்க.
ஆஹா.
நட நடராஜர் வலது காலை தூக்கி ஆடிருப்பார்.
சரி.
ஜென்ரலாக நடராஜர் இடது பக்கம் தூக்கி தான் ஆடிவார். இது வலது கால் மதுரையில் கால் வாங்க. இது இந்திரன், இந்திரலிங்கம்னு இருக்கும்.
சரி, சரி.
இந்திரன் அப்படி உருவத்திலேயே எந்த ஆயுதம் வச்சிருப்பார், எப்படி இருப்பார் அமைப்பில் அப்படி செஞ்சுருக்காங்க.
ஆ. சரி, சரி, சரி.
அடுத்தது அக்னி மூலையில் அக்னி பகவான்.
சரி, சரி, சரி.
அடுத்தது யமன், நிரோதி, வருணன், வாயு,
ஆ, ஆ. ஆ.
ಓ, ಅಷ್ಟದಿಕ್ಕು
குபேரன், ஈசானன்.
ம்.
அத்தனை உருவத்திலே வேற எங்கேயுமே கிடையாதுங்க.
ಅಷ್ಟದಿಕ್ಪಾಲಕರು.
ஓ! சரி, சரி, சரி.
இங்கே மட்டும்தான் இருக்குதுங்க. அது ஒரு சிறப்பு.
ஓ! சரி.
பெருமாள் கோயில் திறந்துருக்குமா? பெருமாள் கோயில் திறந்துருக்கு.
ஆமாம், சேர்ந்துருமா. இப்போ சுவாமி இவர் தான் பூஜையெல்லாம் அங்கேயே தான்.
அதான், அதான். சரி, சரி, சரி.
மூலவர் இருந்தால் பூஜையெல்லாம் இதில் ஆவாரம் பண்ணிட்டு இந்த கருங்கல்.
அதான் அப்புறம் கும்பாபிஷேகம் முடிஞ்சோனே வரணும்.
இது இந்த தூண் அதுதானுங்க. நாலு இது. ம், இந்த தூண் ஒரு தூணுக்கு மட்டும் தான் ஹேங்கிங்
அம்மா. இது இது ஒரு தூண் மட்டும்தான் ஹேங்கிங். அது மட்டும் தொங்கும்
ஒரு தூண் மட்டும் தான்
இருக்குங்களா?
தூண் அது மட்டும்தான்.
தொங்குது.
இதெல்லாம் டச்சில் தான் இருக்குங்க.
ஓ,
இது ஃபுல்லாகவே இந்த தூணுக்கும் இந்த பீடத்துக்கும் சம்மந்தமே இல்லை.
அப்படியே எழுதிருந்தேன்
கீழே ஃபுல்லாக அப்படியே
சார். ஹெச்எம்சி டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்காருங்க.
கீழே.
இங்கேருந்து போது குனிஞ்சு பாருங்க சார்.
சூப்பராக இருக்குதுங்க இந்த சிற்ப வேலைப்பாடெல்லாம்.
சரி, ஏழு வருஷம் ஆச்சு.
ஆமாம்மா ஆமாம்மா, சின்ன கோயில் இந்த அளவு செஞ்சுருக்கிறது ரொம்ப.
ம். இந்த கோயில் பற்றி சொல்லுங்கள். உங்கள் இந்த கோயில் என்ன கோயில் இது?
எட்டாம் நூற்றாண்டு இருக்கிறது.
சரி சரி.
ஹொய்சாளர்கள் கர்நாடகாவில் நுளம்ப பல்லவர்களாக வீட்டில் கட்டி பிற்காலத்தை அதிகமான திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் எடுத்து அடுத்த காலத்தோட இப்போ ரெனோவேட் ஆகி செய்ய கும்பாபிஷேகத்துக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஓ, சரி சரி சரிங்க. இந்த கோயில் இந்த கோயில் பேருங்க?
கோட்டை கோயில்னு பொதுவாக சொல்லுவாங்க.
ஆமாம்.
சுவாமி வந்து காமாட்சி சமேத மல்லிகார்ஜுனேஸ்வரர். சுவாமி பேர் மல்லிகார்ஜுனேஸ்வரர், அம்பாள் பேர் காமாட்சி அம்மன்.
சரி சரி சரிங்க. அந்த சித்தர் சமாதிங்கிறது வந்து கேள்வி ஞானம் தானா?
கேள்வி செவி வழி செய்து தான் உறுதியாக நம்ம உறுதியான தகவல் இதெல்லாம் நம்ம உறுதியாக பார்க்குறோம் பார்க்குறோம்.
ஆமாங்க, இது அப்படியே பார்க்குறேன் நாம ஹேங்கிங்.
அந்த மாதிரி சும்மா பிற்காலத்தில் பேப்பருக்காரங்க சொல்கிற மாதிரி இருக்கிறவங்க சும்மா முனைப்படுத்தி இதை மிகைப்படுத்தி சொல்லிடுறாங்க ஒழிய உறுதியாக நால்வராலே வைப்புத்தலம் பா நால்வர்லேயே வைப்புத்தலமான பாடல்கள் தான் கேள்வி ஒழிய நேரடியாக இங்கே வந்து வரல அவங்க.
ம். ஓ, அப்படிங்களா?
அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் இருக்கிறது நம்ம வாய்ப்பு.
அதுக்கா சரி சரி சரி.
நன்றி.
நன்றி.
எங்கேருந்து வர்றீங்கம்மா?
இங்கே நாங்கள் தொங்கும் தூண்,
அஷ்டதிக்கு பாலகர் உருவத்தில் இருக்கிறது.
ம்.
ராமாயணம் சிற்ப வடிவில் இருக்கிறது.
ஓ, இது மூணு சிறப்பு இது.
அது மூணு தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மற்றபடி பூஜை காலங்களில் யூஸ்வலாக சிவன் சிவஸ்தலத்தில் என்னென்ன பூஜை உண்டோ அத்தனையும் வருஷம் பூராமல் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது.
ஓ, சரிங்க. ஆனால் அந்த சித்தர் கோ இது மட்டும் செவிவேலி செய்தி மட்டும்தான்.
அது செவி வழி செய்தி தான் உறுதியான இது கிடையாது.
ஓ, சரிங்க. ஓ, சரி. இது தருமபுரி டிஸ்ட் தருமபுரியில் எந்த இடத்துல இருக்குது?
தகவல் ரொம்ப கோட்டை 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 கோயில் பொதுவாக
தருமபுரியில் கோட்டை அம்மன் கோவில், கோட்டை கோயில். ஓகேங்க.
அது கோட்டை கோயில்னா தான் தெரியுமா? சிவன் ஈஸ்வரன் கோயில்லாம் தெரியாது, கோட்டை கோயில்னா தான் தெரியும்.
கோட்டை கோயில்னா தான் தெரியும். ஓ, சரிங்க.
ஓகே, thank you. வாய்ப்பு கிடைச்சா தருமபுரியில் இருக்கிற கோட்டை கோயிலை போய் பாருங்க. அது வந்து தொங்கும் தூணை பாருங்க. ராமாயணம் கதை வந்து சிற்ப வடிவில் காமாட்சி அம்மன் கோயில்ல செதுக்கி இருக்கிறாங்க, அதையும் பாருங்க. காடு வெட்டி சித்தர் சமாதி இருக்குதுன்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அது செவி வெளி செய்தியா போச்சு. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.